காலையில் அதுவும் இப்போ வந்து ஒர்க் ஷாப் திறந்த உடனே ஒரு குழு ஒரு பாடசாலையிலேருந்து வந்திருக்கிறாங்க. அப்போ வந்து சொல்கிறா அவங்கட ஹரிய கைடன்ஸ் டிவிஷனில் வந்து சேர்ந்த கலா மலர் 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 வந்திருக்கிறாவு. மலர்கிட்ட கேட்டு பார்ப்போம், என்னது கூட்டி வந்தீங்க அவங்கள?
இவங்க வந்து 13ஆம் நிலை கல்வி மாணவர்கள். இவங்க வந்து கோர்ஸ் இன்னும் செலக்ட் பண்ணலையா. அக்கரைப்பத்து ராமகிருஷ்ண மிஷன் ஸ்கூல்ல இருந்து வந்திருக்காங்க. இப்போ இவங்க எல்லா ஒர்க் ஷாப்பையும் பார்த்துட்டு கோர்ஸ்களை இதை செலக்ட் பண்ணலாமன்றதுக்காக வேண்டி தான் வந்திருக்கணும். அவங்களுக்கு நல்ல ஒரு கோர்ஸ் செலக்ட்.
அதாவது இவங்க வந்து அக்கரைப்பத்து அம்பாறை மாவட்டத்தில் அக்கரைப்பத்து ராமகிருஷ்ணன் மிஷன் வித்யாலயம் ஆர்கேஎம் என்று சொல்லுவாங்க. மிகவும் பிரபல்யமான ஒரு பாடசாலை. பல பட்டதாரிகளை, வைத்தியர்களை, பொறியியலாளர்களை, சட்ட வல்லுநர்களை, புத்திஜீவிங்களை, கல்விமான்களை உருவாக்கிய பாடசாலை. அது மாத்திரமில்லை, ஆமை 1000 முட்டைகளை இட்டுவிட்டு சாதாரணமாக இருக்கும். ஆனால் கோழி ஒரு முட்டையை இட்டு கொக்கரித்து கொண்டிருக்கும். ஆகவே 1000 முட்டைகளை விட்டாலும் ஆமை அமைதியாக இருந்து தங்களுடைய விடயத்திலே கவனம் செலுத்துகின்ற ஒரு பாடசாலையை நான் அறிவுகிறேன். அது மாத்திரம் அல்ல, அந்த டீசென்ட் டிசிப்ளின் எல்லாமே அந்த பாடசாலையில் இருக்குது. நான் ஒரு காலகட்டத்தில் நான் நினைக்கிறேன், சுனாமி காலங்களில் நான் அடிக்கடி அந்த பாடசாலை பக்கம் அந்த பாடசாலைகளுக்கெல்லாம் சென்றிருக்கிறேன். அது எனக்கு ஞாபகத்தில் வருது. அந்த வகையில் வந்த ஆசிரியர்கள்ட்ட கொஞ்சம் கேட்டு பார்ப்போம். டீச்சர், உங்களுடைய பேர்?
என் பேர் நிரோஜினி சிவரூபன்.
ஆ, நிரோஜினி நிரோஜினி சிவரூபன் என்கின்ற ஒரு ஆசிரியை வந்திருக்கிறாவோ.
நிரோஜினி சிவரூபன். சிவரூபன்.
நீங்கள் என்னது கூட்டி வந்தீங்க உங்களை?
இவங்களை வந்து இந்த 13 வருட உத்தரவாத கல்வியில் அவங்களை இந்த பாடம் சம்மந்தமான ஒரு தெளிவு ஒன்று வந்து ப்ராக்டிக்கலை பார்த்தா தான் ஏற்படும். அதுக்காக நாங்கள்
ஒன்றை கண்டால் தான் அதை அவங்க செலக்ட் பண்ணலாம். நாங்கள் சொல்கிறத அவங்க செலக்ட் பண்ணுறதை விட அவங்க நேரடியாக பார்த்து விட்டு செலக்ட் பண்ணுற நல்ல ஒரு வேலை திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க.
அவங்க நேரடியாக
அடுத்த தம்பி, உங்களுடைய பேர்?
என் பேர் சஃபான். சஃபான்.
சஃபான். சஃபான், நீங்கள் ஏன் கூட்டி வந்தீங்க? உங்களோட நோக்கம் என்ன?
அதே மாதிரி
எல்லாரும் ஒரே நோக்கம்தான், ஆனால் வேறுபட்ட கருத்துக்கள் வரும். அதான் ஒவ்வொரு கேட்க.
டீச்சர் சொன்ன மாதிரி பிள்ளைகளை வந்து ஸ்கூலில் மட்டும் ஒரே விஷயத்த சொல்லிட்டு இருந்தால் அந்த பிள்ளைகளுக்கு விளங்காது. அப்போ அவங்கள வெளி இடங்களை கூட்டிகிட்டு வந்து அவங்களுக்கு ஆர்வமான விஷயங்களை வந்து பார்வையிட செய்கிற மூலம் அவங்களோட கோர்ஸை வந்து செலக்ட் பண்ணுறதுக்காக கூட்டி வந்தோம்.
நீங்கள் உங்களோட பேர்?
என் பேர் தியாகராஜன்.
ஆ, ஊர்?
காரது.
காரது கண்ட மாதிரி தான் இருக்குது. முகம் அங்கே கண்ட மாமண்டு நான் உடனே மதிக்கு தானே யார் முகமண்டு இது.
உங்கள்கிட்ட படித்த மாணவர்.
என்ன பாடம்?
ஏசி மெக்கானிக் லெவல் 5 டெக்னிக்கல் சமாந்திர.
டெக்னாலஜி சமாந்திர என்சிடி மெக்கானிக்கல் படிச்சிருக்கிறேன். அதான் நான் அங்கேயே கண்ட கண்ட மாமா யோசிச்சு கொண்டிருந்தேன் நான். சரி, அந்த வாழ்த்துக்கள். இப்போ என்ன என்ன பாடம் படிப்பிக்கிறீங்க?
மெக்கானிக்கல், சிவிலும் சிவில் மெக்கானிக்கல்.
சிவில் மெக்கானிக்கல். நீங்கள் காலேஜ் முடிச்சிருக்கிறீங்க. ஆ, நல்லது. நீங்கள் என்ன பாடம் படிப்பிக்கிறீங்க?
நான் அக்ரிகல்ச்சர்.
நீங்கள் அக்ரிகல்ச்சர், வெரி குட் ஃபீல்டு. அதே மாதிரி நீங்கள்?
நான் வந்து art and craft.
Art and craft படிப்பிக்கிறீங்க. Okay, நீங்கள்?
Physical education sport.
Physical Education செய்கிறீங்க.
Education.
இந்த பேர்?
நிஜாஸ்.
நிஜாஸ். நீங்கள் என்ன பேர் சொன்னீங்க?
தியாகராஜன்.
தியாகராஜன். அப்ப அந்த காலத்தில் இருந்த முகமும் இப்போ சற்று மாற்றமாக இருக்குது. சமாந்தர டெக்னோ காலேஜில் படிக்கிற காலத்தில் நான் மிகவும் கடினமாக இருந்திருப்பேன்.
ஆ சார்.
அசைன்மெண்ட் எல்லாம் பிச்சை எடுக்கிறதுல.
ஒரு தடவை தூக்கி எறிஞ்ச ரெக்கார்ட் புக்லாம் ஞாபகம் இருக்கு.
என்னங்க?
ஒரு ரெக்கார்ட் புக்லாம் தூக்கி எறிஞ்சல ஞாபகம் இருக்கு.
ஞாபகம் இருக்கேன்னு. அதாவது ஒழுங்காக வேலைகள் நடக்காட்டி நான் கவனமாக தான் இருப்பேன். சரியா? அப்ப அதை வந்து அன்பு, அதாவது முத்தமிழுக்கு புத்துயிர் அளித்த வித்தகன் விபுலானந்த அடிகள் பிறந்த மண், அடிமைக்கிரிலிலும் ஆங்கில முகத்திலும் அறியாமையிலும் வாழ்ந்திருந்த தமிழகத்தை பள்ளி அழிச்சி பாடி துயிலெழுப்பிய கவிஞன் பாரதி வரிசையிலே முத்தமிழுக்கு புத்துயிர் அளித்த வித்தகன் விபுலானந்த அடிகள் பிறந்த மண் காரைதீவிலே எனது மண்ணிலே பிறந்த இந்த ஆசிரியர். அது மாத்திரமில்லை, இவர் இங்க சொல்றார் உங்களுடைய மாணவன் என்று சொல்லி அந்த மறக்க முடியாத சம்பவத்தையும் சொல்றாரு. அதை விட்டு நான் வாழ்த்துக்களை தெரிவித்தவனாக, மக்கள் நீங்கள் வந்து வாங்க, உள்ளில் வாங்க, உள்ளுக்கு வாங்க, எல்லாரும் மக்கள் உள்ளுக்கு வாங்க. ரைட். நான் உங்களை வகுப்புகளுக்குள்ள எடுத்து உங்கள் மாணவர்கள், அதாவது ரெஃபன் ஏசி 2025 மாணவர்கள், எனது அன்பான மாணவர்கள், மாணவ செல்வங்கள் தான் நான் அவங்களை சொல்கிறேன். நான் வந்து அவங்க இருக்கிறாங்க, அவங்க எல்லாருக்கும் விளக்கம் கொடுப்பாங்க. அவங்களே நான் விளக்கம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, அவங்க ஒவ்வொன்றா சொல்லுவாங்க. அந்த வகையில் ராமகிருஷ்ண வித்யாலயத்தில் இருந்து வந்திருக்கிறாங்க அக்கரைப்பத்து. அதுவும் வந்து அம்பாறை மாவட்டத்தில் ராமகிருஷ்ண வித்யாலயத்திலேருந்து வரக்குள்ள ஒர்க் ஷாப் திறந்த உடனேயே வரும் அளவுக்கு அழைத்து வந்த ஆசிரியர்கள், அதே போன்று அவங்களுடைய பாடசாலையினுடைய அனுமதியை அளித்தமைக்காக அவருடைய அதிபர், அந்த வலய கல்வி பணிப்பாளர் அனைவருக்கும் நான் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஏசியோட பேர் வந்து அவுட்டோர் வந்து இது. இதில் முக்கியமான நாலு பாகம் இருக்குது: compressor, condenser, evaporator, expansion unit. இந்த சுற்று வந்து ரூமில் இருக்கிற வெப்பமான காற்றை வெளியில் எடுத்து ரூமை வந்து குளிர்ச்சி வைக்குது. இதில் வந்து இது வந்து கம்ப்ரஸர். இதில் வந்து நம்ம லைன் கொடுக்க போகிறோம்னு சொன்னால் கொமன் ஸ்டார்டிங் ரன்னிங் வந்து வயரிங் செய்யணும். அதே மாதிரி ஃபேனுக்கும் செஞ்சு இந்த இருக்குது. இந்த லைனுக்கு அடித்து இதில் லைனை வந்து இதுக்கு
படிச்சிருப்பீங்க. வெப்பம்னா சக்தின்ற ஒரு தோற்றம். சக்தியின் சர்வதேச அலகு ஜூல். அதே போல் வெப்பத்தினுடைய சர்வதேச அலகும் ஜூல். அதாவது வந்து heat some sort of energy என்று படிச்சிருப்பீங்க. Some sort of energy தேவ the unit is joule, unit is joule என்று படிச்சிருப்பீங்க. அதே போல் வெப்பத்தை கடத்தல் முறை, there is a heat transferring method என்று படிச்சிருப்பீங்க. தெர்மோடைனமிக்ஸில் அந்த தம்பி படிக்க வாடம் ஹீட் டிரான்ஸ்ஃபரிங் மெத்தட். அதில் வந்து கண்டக்ஷன், கன்வெக்ஷன், ரேடியேஷன் என்று மூன்று இருக்கு. கடத்தல், கதிர்வீசல், மேற்காவு என்று. அதன் அடிப்படையில் இந்த வெப்பம் எடுக்கப்படும். ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு வெப்பம் பரிமாற்றப்படக்குள்ள தான் நம்மளுக்கு குளிர் வருது. வெளிநாட்டில் போனாங்களுக்கு சூடு தேவை, அப்போ ஹீட் வரும் விளங்கானே. அது அவ்வளவையும் செயற்படுத்துகிற உபகரணம் தான் இது. இங்கே வந்து மெக்கானிக்கல் டிவைஸும் இருக்குது, எலக்ட்ரிக்கல் டிவைஸும் இருக்குது, எலக்ட்ரானிக் டிவைஸும் இருக்குது.
சென்ட்ரல் ஏசின்னு சொல்லுவாங்க. அதாவது பெரிய பில்டிங், ஹாஸ்பிட்டல், அது மாதிரி அதுகளுக்கு இப்போ நம்ம அதுகளை பூட்டையெல்லாம் ஏன்னா செலவு கூட, பராமரிப்பு செலவு அதெல்லாம் கூட. அதனாடி தனி திரி இதில் பார்த்தோம்டா இதுதான் சில்லர். இதுக்குள்ளே தான் அவங்க சொன்ன மாதிரி compressor, condenser, evaporator, expansion valve, அது நாலும் தான் ஏசியில் முக்கியமான பாகங்கள். சரியா? அது நாலும் இதுக்குள்ளே இருக்கு. அடுத்தது இது என்னண்டா முக்கியமாக நீரின் மூலம் தான் குளிர்விக்கப்படுது. சரியா? இப்படி பார்த்தோம்னா அந்த அன்னைக்கு கூலிங் டவர், அங்கேருந்து தான் தண்ணி வரும். தண்ணி வந்து இதுக்குள்ள வந்து என்ன செய்யும்டா குளிரான காற்றை அனுப்பும் நடைபெறும். சரியா? அதுதான் சென்ட்ரல் ஏசி.
அதாவது இப்போ வந்து செப்பு குழாயை ஒட்டக்குள்ளையோ இல்லாட்டி வெட்டக்குள்ளையோ இல்லாட்டி செப்பு குழாயை கலட்டக்குள்ளையோ நம்ம பயன்படுத்துவோம். இப்போ இதில் வந்து மூணு இருக்கு. இது வந்து நைட்ரஜன். இது வந்து என்னென்னா நம்ம இப்போ லீக் செக் பண்ணுறதுக்கு இருக்கு. இதில் பேர் வந்து ஆக்சிஜன், இது வந்து அசெட்டிலின். இதில் பாருங்க வந்து இதெல்லாம் ரெகுலேட்டர், இது ரெகுலேட்டர். இது பேர் வந்து டோர்ச், இது அப்படியே வந்து டோர்ச். ஃபஸ்ட்டுக்கு நம்ம இதை பற்ற வைக்கணும்னா அசட்டிலினை திறந்தா நெருப்பு கொடுக்கணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ஆக்சிஜன் கொடுக்கணும்.
சிலிண்டர் இருக்குன்னு சொன்னார். ஒன்று ஆக்சிஜன் சிலிண்டர், அடுத்து அசட்டலின் சிலிண்டர், இது நைட்ரஜன். இதுக்கும் இதுக்கும் தொடர்பு இல்லை. இது நைட்ரஜன் வந்து எங்கே லீக் இருக்கான்னு பார்க்குறது குழாய்களில் நைட்ரஜன். அது வந்து பிஎஸ்ஐ, பவுண்ட் பஸ்க்கு அமுக்கம் மட்டும் படிச்சிருப்பீங்க. அமுக்கம் சமம் விஷயங்கள் பரப்பு. அமுக்கத்துக்கு பல அலகு இருக்கெல்லாம் நீங்கள் சின்ன ஓயிலில் படிச்சிருப்பீங்க. நியூட்டன் மீட்டர் என்ன, -2 பாஸ்கால், அட்மாஸ்பியரிக் ப்ரெஷர், சரியா, பாரண்டெல்லாம் இருக்கு, அந்த நேரம் படிச்சிருப்பீங்க. அவ்வாறு படிக்கக்குள்ள இங்கே வந்து ரெண்டு வாயுவிலிருந்து மிக்ஸ் ஆக்குறாங்க. ஏன் மிக்ஸ் ஆக்குறேன்டா, நீங்கள் படிச்சிருப்பீங்க துணைதல், எரிதலுக்கு துணை போகிற வாயு என்ன? ஆக்சிஜன். அது அந்த ஆக்சிஜன் ஒரு சிலிண்டரில் இருக்கு.
பத்திரத்துக்கு எரியறதுக்கு என்ன தேவை? அசெட்டலின். நம்ம வீடு வழி பற்ற வைக்கிற பயோகேஸ் விளங்கானே, ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி எங்களுக்கு எடுக்கிற ஒரு படம் சொல்ல ஒக்ஸிஅசெட்டலின். அதில் நோக்கம் என்னென்னா ஒரு ஃப்ளேம் சொன்னால் சுவாலையை எடுக்கிற, சுவாலையை எடுத்தால் தான் இன்னொரு சாமான் என்ன செய்யலாம், உருக்கி ஊற்றலாம். விளங்கானே, அதை தான் இப்போ இவ்வளவு நேரம் அவர் சொன்னது அந்த பிளான்ட் இது. Okay,
Single door, double door, deep freezer. இது வந்து டபுள் டோர். இதில் வந்துட்டு முக்கியமாக நாலு பாகம் இருக்குது. கம்ப்ரஸர், இந்த கம்ப்ரஸர், கண்டென்சர், எவாபரேட்டர், எக்ஸ்பென்ஷன் வேல். இதில் உதிரி பாகமாக வந்து overload, relay, capacitor, timer, filter tyre, இது லைட் லேம்ப், மோட்டார், இப்படி இது இருக்குது. இதுக்கு வந்து பயன்படுத்துகிற கேஸஸ் வந்து R600Aயும் R134Aயும் இதுக்கு பயன்படுத்துவாங்க. அதாவது இதில் மூன்று வகை.
இது வந்து ஃப்ரிட்ஜ் இருக்குது. இதில் வந்து single door fridge, double door fridge, bottle cooler, ஆழமான குளிரூட்டி, மென்மையான கூட்டூட்டி அப்படிலாம் பல இருக்குது. அது இதெல்லாம் அதே மாதிரி தான் எல்லாமே என்ன வேணும், வெப்பத்தை எடுத்து என்ன வேணும், வெளியில் விடணும். உள்ளுக்கு இருக்கிற வெப்பத்தை வெளியில் எடுத்தானே ஃப்ரிட்ஜ் வந்து வேலையும். மேலே இருக்கிற குளிரை கீழே என்ன வேணும், பெட்டிக்குள்ளே கொண்டு வரணும், டபுள் டோர் அப்படின்னு சொல்லிவிட்டு அவர் இன்னொரு வசனம் பாவிச்சார், R134 அப்படின்னு அதே சொல்கிற வந்து ரீஃப்ரிஜரண்ட், குளிரூட்டல் திரவியம். குளிரூட்டல் திரவியம்னா இவ்வளோ வேலையும் செய்கிறதுக்கு ஒரு குளிரூட்டல் திரவியம் இருக்குது. அது வந்து சொல்கிற ரீஃப்ரிஜரண்ட். அதில் கணக்கு இருக்குது, R22 இருக்குது, R134 இருக்குது, R717 கணக்கு இருக்குது. ஒவ்வொன்றுக்கு ஏசி கொண்டு போடுவோம், ஃப்ரிட்ஜு கொண்டு போடுவோம், போட்டு அதை கூலுக்கு பயன்படுத்துகிற அந்த குழாய்க்குள்ளால் அனுப்புகிற அந்த திரவியம். அதான் அந்த திரவியம் வளிமண்டலத்தில் பிரச்சனை ஏற்படுத்துது, ஓசோன் படலத்தை பாதிக்குதுன்றெல்லாம் நீங்கள் படிச்சிருப்பீங்க. அப்போ அந்த இதில் வந்து அதன் அடிப்படையில் வந்து தற்போது ஓசோன் யூனிட் என்று தொடர்ந்து உலோகத்தில் வந்து ஓசோன் தினமெல்லாம் இது பண்ணுறாங்க. அது வந்து இதுக்குள்ளே இருக்கிறது ரீஃப்ரிஜரன், குளிரூட்டல் திரவியம். அதை தான் இப்போ அவர் வந்து கதைச்சவர். எல்லாமே எல்லா குளிர்களையும் உருவாக்கி, அது ஃப்ரிட்ஜாக இருக்கலாம், விண்டோ ஏசியாக இருக்கலாம், ஸ்பிளிட் ஏசியாக இருக்கலாம், பேக்கேஜ் ஏசியாக இருக்கலாம், சென்ட்ரல் ஏசியாக இருக்கலாம், ஆட்டோமொபைல் ஏசியாக இருக்கலாம், எந்த ஏசியாக இருந்தாலும் அவற்றை செயற்படுத்துகிறால் அந்த குளிரூட்டல் திரவியம் ரீஃப்ரிஜரன், அதை ஆர் என்கின்ற எழுத்தால் குறிப்பது வழக்கம். அதை தான் இப்போ நேரம் மாதிரி சொன்னவர். எல்லாருமே கொண்டாடுறாங்க, கும்பலில் கோவிந்தான்னு சொல்லுவாங்க. ஆனால் அதை பார்த்து இந்த ஆசிரியர் சொன்னார் வந்து, சார் எங்கிட்ட 3 சிங்கள பாய்ஸ் இருக்கிறாங்க, அவங்களுக்கு சிங்களத்தை சொல்லுங்க. ஒரு ஆசிரியர் இவர் வந்து சுட்டி காட்டியிருந்தார். எனக்கு சஃபான் ஆசிரியர் சுட்டி காட்டியிருந்தார். முக்கியமான விஷயம் என்னடா, அவங்களுக்கு என்ன நான் கதைக்கண்டே விளங்கிடியாது. மொழி தான் முக்கியம். அந்த மொழியில் 3 மொழிகளும் தெரிந்தவர்களாக வாழ்ந்து கொள்ள மாட்டா ஒரு பிரச்சனையும் பெறாது. அவை படிக்கணும். சிங்கள ஆட்கள் தமிழ் படிக்கணும், தமிழாக்கள் சிங்கள படிக்கணும், 2 பேரும் வந்து இங்கிலீஷ் படிக்கணும். படிக்கக்கூட மும்மொழி தேர்ச்சி என்று சொல்லுவாங்க. அது ஒரு முக்கியமானது. அது நான் எனக்கு வழங்கினது வந்து நான் படிக்கிற காலங்களில் இருந்த நண்பர்கள், அதாவது நான் ரூம்ஸில் இருந்த நண்பர்கள். அண்மையிலே ஒரு நண்பன் நான் சுகாதார அமைச்சரை பேட்டி கண்டு அந்த பேட்டியை பார்த்து விட்டு அவன் அழகான கதை கதை, அந்த காலத்தில் நீ கதைக்க இந்த சிங்களம் என்ன, இப்போ கதைக்கிற சிங்களம் என்ன ரவி, உங்களுக்கு கடும் சந்தோஷமா இருக்கிறது. அந்த அன்புக்குரிய நண்பர் ஒருவன் ஒரு பொறியியலாளர் இப்போ அவர் எனக்கு கோல் எடுத்து கழிச்சிருந்தார். அப்போ எனக்கு தெரியும், நான் படிவாக சிங்கள கழிச்சிருக்கிறேன் அவளை தந்து. அண்மையில் நான் சுகாதார அமைச்சர் களுவாஞ்சிக்குடிக்கு வந்தது போக எடுத்த பேட்டியில் நான் கதைச்ச வசனங்களை பார்த்தேன். அவர் சொன்னவர் அதை அப்படியே விட අත්‍යවශ්‍යම බැලුවොත් අපි මෙච්චර වෙලාවම අපි පාවිච්චි කරේ දෙමළ වචනයක්. දෙමළ වචන මම පාවිච්චි කරපු නිසා ඔයගොල්ලෝ කිසිම දෙයක් තේරෙන්නේ නැහැ. පොඩ පොඩ දන්නවා. ඔයගොල්ලෝ මේ මොන මීඩියම් එක ඉගෙන ගන්නේ? මේ පාසලේ රාමකෘෂ්ණ මිෂන් එකේ මොන මීඩියම් වල ඔයගොල්ලෝ කරන්නේ? දෙමළේ. ඔයා සිංහල වුණාට දෙමළෙන් තමයි කරන්නේ. එනකොට දෙමළ දන්නවද? දෙමළ හොඳටම දන්නවද? නමුත් කතා කරන්න පොඩි අප්සෙට් එකක් තියෙනවා. දෙමළ දැන් ලියනව නේද? ඒ තව වෙලාව කොහොමද ලියන්නේ දෙමළ? සිංහලෙන් ට්‍රාන්ස්ලේට් කරලා ලියනවා. එහෙනම් බොහොම අමාරුවෙන් ඒක ඉගෙන ගන්න. ඇයි ඕගොල්ලෝ මේ දැන් රාමකෘෂ්ණන් විද්‍යාලය වලට ඒක තෝරගත්තේ? ඔයගොල්ලෝ ගම කොහෙද? ආ? අක්කරපත්තු. ඔයත් අක්කරපත්තු. ඔයත් අක්කරපත්තු. ඒ සිංහල මීඩියම් පාස් වෙන්නේ නෑ නේද? ඒ නිසා ඔයගොල්ලෝ இப்ப பார்த்தோம்னா பாருங்க, சிங்கள மாணவர்கள் தமிழில் கற்றுக்கொண்டு அதை டிரான்ஸ்லேட் பண்ணி படிக்கிறாங்கடா, அவங்க படிப்பில் எவ்வளவு ஆர்வமாக இருக்கிறாங்கன்ற விஷயத்துக்கு அவங்க மூணு பேரும். ඒ නිසා ඔයගොල්ලෝ කිසිම දෙයකට බය වෙන්න ඕනේ නෑ. ඔයගොල්ලෝ සර්ලා ඉන්නවා, ඒගොල්ලෝ කියලා දෙනවා. නමුත් මම එකක් කියන්නම්, මේ මම මෙච්චර වෙලා කිව්වේ මේකයි. ඔයගොල්ලොත් මම O level fail කියලා ඔයගොල්ලෝ මොන මුකුත් හිතන්න එපා. මම A level pass වෙලා නෑ. මුකුත් හිතා ගන්න අවශ්‍ය නෑ. දැන් තමයි ඒකට මාර්ගයක් තියෙනවා. ඒක තමයි 13 education. ඉස්සර අධ්‍යාපන අමාත්‍යාංශය කරපු එක දැන් අපේ අධ්‍යාපන උසස් අධ්‍යාපන නෑ, අධ්‍යාපන අමාත්‍යාංශය කරපු එක තමයි දැන් කරගෙන යන්නේ. මේකෙන් ගොඩක් දේවල් තියෙනවා. දැන් කියන ඇග්‍රිකල්චර් වෙන්න, කෘෂිකර්ම වෙන්න පුළුවන්, රෙෆරන් AC සීතකරණ වායු සමීකරණය වෙන්න පුළුවන්, ඔටෝමොබයිල් වෙන්න පුළුවන්, යාන්ත්‍රික ඉංජිනේරු වෙන්න පුළුවන්, මොන හරි ICT වෙන්න පුළුවන්, මොන පාඨමාලාව හරි තෝරගෙන ඔයගොල්ලෝ 13 education කරන්න ඕන. මේ 13 education කරගෙන යනකොට ඔයගොල්ලෝ ලැබෙන්නේ NVQ4. NVQ4 කියන්නේ National Vocational Qualification Certificate එක ලැබෙනවා. NVQ4 ලැබුණොත් ආපහු අපිට 5 කරන්න පුළුවන්, 6 කරන්න පුළුවන්, ඩිග්‍රී කරන්න පුළුවන්. ඒ නිසා මම O level pass වෙලා නෑ. මට දුකයි, වේදනාව. හරිද? කියලා දැන් ඔයගොල්ලෝ දෙමව්පියෝ බලන්න හිටියා ඔය අපේ ඔය ෆෙයිල් මේකට මොකද කියලා එනකොට දැන් තමයි තියෙන්නේ හොඳම රූට් එකක් තියෙනවා. මොන රූට් එක? 13 education. ඒ 13 education route එකේ හරියටම අපි ගමන් කරොත්, හරි අවධානයෙන් අපි යොමු කරොත් අපිට උඩට එන්න පුළුවන්. කිසිම සැකයක් පොඩි කාලයක් තමයි තියෙන්නේ O level pass වෙලා ඉන්නේ. ආපහු NVQ 4 certificate එනවා 5 වෙනවා 6. ඒක තමයි මම කෘෂිකර්ම ඩිප්ලෝමා එක කෙනෙක්ගේ කතාව දැන් කිව්වේ. මම සමාන්තර කාර්මික විද්‍යාලයේ හිටියේ හිටපු දවස්වල මේ ගිනියම් කියලා කෙනෙක් ස්ටුඩන්ට් කෙනෙක් ආවා. එයා මේ 13 එඩියුකේෂන් කරා. කරගෙන එනකොට හොඳ දක්ෂතාව වැඩ කරන පුළුවන් ස්ටුඩන්ට් කෙනෙක්. එයා ආපහු NVQ 4 කරා, 5 කරා, 6 කරා, ඩිග්‍රී කරා. දැන් හොඳ 1,50,000කට රස්තාව කරනවා. එයා තෝරගත්තේ කෘෂිකර්ම පාඨමාලාව. ඒ නිසා කිසිම සැකයක් කිසිම වේදනාවක් වෙන්න බෑ. ඒක මට තියෙනවා ඒක සිංහල සින්දුවක් මට මතක වෙනවා. ගොඩක් සින්දු තියෙනවා සිංහල දෙන්. ඒ ගුණදාස ගපුවගේ සින්දු වෙන්න පුළුවන්, එඩ්වඩ් ජයකොඩිගේ වෙන්න පුළුවන්, කීමෝ ගියා, ඩී.එන් ජයරත්නගේ වෙන්න පුළුවන්. ඒක මට තියෙනවා දුක් මහන්සියෙන් දුක් මහන්සියෙන් කියලා ඒකේ හරි හරි හම්බ කරපු දේවල් දුක් මහන්සියෙන් කියලා සින්දුවක් තියෙනවා. දන්නවද ඒකේ? හරි හම්බ කරපු දේවල් දුක් මහන්සියෙන් කියලා. ඒ වගේම හම්බ කරලා හොඳටම දුක් මහන්සි වෙලා ඔයගොල්ලෝ දෙමව්පියෝ වැඩ කරලා ඔයගොල්ලෝ මේ කියලා අපි හොඳ දෙමව්පියෝ සන්තෝෂ වෙන්න ඕන. අම්මා තාත්තලා සන්තෝෂ වෙන්න ඕන. අපි මොනවද කරන්න ඕනේ? ඉගෙන ගන්න ඕන. තව ඉහළට අපි මොකද කරන්න ඕන? ඉගෙන ගන්න ඕන. ඒ නිසා මං කියපු එක ඔයාට මතක නෑ. ඔබට මතක නෑ, මට අමතක නෑ. ඒවා සින්දුවක් තියෙනවා දන්නවද? ඔබට මතක නෑ මට අමතක නෑ කියලා ලස්සන සින්දුවක් නිසා තියෙනවා. ඒ වගේම ඔබට මතක නෑ මට අමතක නෑ. ඉදිරි කාලේදී මම ඔයා හම්බ වෙනකොට ඔයා කියනවනේ මට අපි මේක ඩිප්ලෝමා කරා සර්, ඩිග්‍රී කරා සර්, මම ඔයාව එක දවසක් හම්බ වෙලා තියෙනවා කියලා ඔයා කවදා හරි මට කියන්න පුළුවන් කියලා බලාපොරොත්තු වෙන් අගරපත්ති කලාපයේ ඉඳලා ආවේ රාමකෘෂ්ණ විද්‍යාලයේ මේ ශිෂ්‍යයෝ තුනම සිංහල ස්ටුඩන්ට්ස් වුණාට මේගොල්ලෝ අවධානයෙන් හොඳටම පාඩම් කරලා අගරපති කාරණය අගරපති පාසලේ ආර්කේ පාසලේ මේගොල්ලෝ දැන් කරන්නේ දෙමළ මීඩියම් ඉගෙනගෙන සිංහල මීඩියම් වලට ට්‍රාන්ස්ලේට් කරලා යොමු කරනවා. ඒ නිසා ඔයගොල්ලෝගේ අධ්‍යාපන, ඔයගොල්ලෝගේ උසස් අධ්‍යාපන තව ඉහළ දුරට වැඩි වෙන්න ඕන, හොඳ අනාගතයක් වෙන්න ඕන කියලා ප්‍රාර්ථනා කරමු. මම වචන ස්වල්ප අවසන් කරනවා. බොහොම ස්තුතියි.
මේ අයියලා කියලා තියෙන්නේ මේ AC එකෙන් AC අයි බිල්ඩින් වලට දාන AC වලටයි අර කොම්ප්‍රෙසර් ඒ අනිත් එක මේ ෆ්‍රිජ් එක ඒක මොනවද තියෙනවයි තියෙන ඒවයි කොහොමද වැඩ කරන්න ඕනේ තත්ත්වය.
මගේ නම අච්චුදන්. අයියලා මේ ඔක්කොම කියලා දුන්නා. තේරුවා.
මගේ නම ප්‍රදීප්. එළියෙන් ඉඳන් එනකොටත් දැක්කා ගොඩක් අක්කලා අයියලා ගොවිතැන් එහෙම කරනවා. මේ මෙහෙන් එනකොට දැක්කා AC mechanic මේ ඇතුලේ හිටිය අයියලා කියලා දුන්නා මේ උපකරණ කොහොමද හොඳට පාවිච්චි කරන්න කියලා. ඒ නිසා මේ ඇවිල්ලා තවත් දෙයක් බලන්න තියෙනවා කියලා හිතනවා. ඒ දේත් බලලා හොඳට දෙයක් තේරුම් ගන්න පුළුවන් කියලා විශ්වාස කරනවා. මේ දේ හොඳට කරගෙන යන්න ඕනේ කියලා තමයි මේක ඉගෙන ගන්න ආවේ.
தவறு இருக்கிறது. மூவரும் சிங்களவர்கள் என்று பெரும்பான்மை இனத்தைச் சேர்ந்தவர் சொல்லிவிட்டேன். இல்லை, ஒருவர் பெரும்பான்மை இனத்தைச் சேர்ந்தவர், மற்ற இருவரும் தமிழர். இருவரும் தமிழராக இருந்தாலும் அவர்கள் சிங்கள மீடியம் படிச்சிருக்கிறாங்க, படிக்காங்க, படித்து கொண்டிருக்கிறாங்க. அந்த வகையில் அவங்க மூணு பேரும் சிங்களத்தில் தான் அவங்க கூட ஃப்ளூவன்ஸாக இருக்கிற காரணத்தால் அவங்கள வந்து நான் இப்போ தமிழில் சொன்னேன். நாங்கவே இதில் வந்து மூவரும் வந்து பேர் வந்து சிங்கள நாம பிரதீப் கம අගරපති ප්‍රදීප්. මේ අගරපති වයින් ඉඳලා ප්‍රදීප් நீங்கள் අර්ජුනන් நீங்கள் සියා.
என் பேர் வந்து சர்மி. நான் வந்து தேவகிராமம் மலிகம்பை. இப்போ ஹாஸ்டல்லேருந்து ஆர்கேஎம் ஸ்கூலில் போய் படிக்கிறேன். அங்கே வந்து நான் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் தான் எடுத்தேன். இதை பற்றி எனக்கு ஒன்றும் தெரியா, இங்கே வந்து தான் எல்லாம் தெரியும். இப்போ நான் செலக்ட் பண்ணியிருக்கிற கோர்ஸ் வந்து ஹோட்டல் மேனேஜ்மெண்ட். Hotel management. என் பேர் வந்து சர்மி. எங்களோட ஊர் வந்து தேவகிராமம் மலிகம்பை. நான் வந்து இப்போ செலக்ட் பண்ணியிருக்கிற கோர்ஸ் வந்து ஹோட்டல் மேனேஜ்மெண்ட். இதை பற்றி எனக்கு ஒன்றும் தெரியா, இங்கே வந்து தான் எல்லாம் தெரியும். இந்த கோர்ஸ் பற்றி எனக்கு ஒன்றும் தெரியா, இங்கே வந்து தான் எல்லாம் தெரியுமா. அவ்வளோதான்.
எனக்கு இந்த ஏசி மெக்கானிக்கல் பற்றி ஒன்றும் தெரியா. இங்கே வந்ததால் எல்லாத்தையும் பற்றி தெரிஞ்சு கொண்டேன். நான் எடுத்த பாடம் ஆர்ட் அண்ட் கிராஃப்ட். அதனால் எனக்கு மற்ற பாடம் ஒன்றும் தெரியா. இங்கே வந்ததால் எல்லாம் தெரியும்.
சரி.
இது ஓரளவு விளங்கி இதால் எந்த பயன் அப்படின்ட்டு, மற்ற ஓட்டோ மெக்கானிக் அதால் எந்தெந்த பயன், எப்படி எப்படி தொழில் வாய்ப்பு பெறலாம், அதை பற்றி கேட்க விளங்கிது. மற்ற அந்த அண்ணாக்கள் சொன்னது ஓரளவு விளங்கி, அவ்வளோதான். கோர்ஸ் பியூட்டிஷியன். இப்போ பியூட்டிஷியனை பற்றி தெரியாம மற்ற இதுகளை தெரிஞ்சு வச்சா நல்ல மண்டு போட்டு பார்க்க வந்தோம் நாங்கள். ஸ்கூலில் மற்ற பிள்ளைகளுக்கும் இதால் நல்ல பயன் இருக்கும் அது நாங்கள் பார்க்க வந்திருக்கோம். சேர்மார் நல்ல ஒத்துழைப்பு தந்தாங்க. அதில் நல்ல பயன் இருக்கு எங்களுக்கு.
பேர் வந்து தவலட்சணன். நாங்கள் இங்கே வந்தது இந்த ஏசி மெக்கானிக் பார்க்குறது எனக்கு கொஞ்சம் நல்ல பயன் கிடைச்சி. இங்கே ஏசி மெக்கானிக் பற்றி சொன்னது கொஞ்சம் நல்ல இதாகிடுச்சு, நல்ல பயனாயிடுச்சு. ஏசி மெக்கானிக் பற்றி சொன்னது, ஏசி மெக்கானிக் பற்றி சொன்னது கொஞ்சம் நல்ல பயனாயிடுச்சு எனக்கு. இன்னும் கொஞ்சம் தெரிஞ்சிருக்கு கொஞ்சம் இங்கே வந்ததால். இருக்கிறாக்கள் வந்து ஏசி என்னென்ன பார்ட்ஸ் இருக்குது, ஏசிலாம் என்ன இது கொஞ்சம் நல்லா விளங்கப்படுத்துகிறாங்க. அது எங்களுக்கு கொஞ்சம் நல்லா தெளிவாக இருக்குது.
Good morning. என்னென்னு சொன்னால், நாங்கள் வரக்குள்ள சில பிள்ளைகளுக்கு வந்து எப்படி இருக்குமென்னு சொல்லி நான் யோசிச்சுட்டு வந்தோம். ஆனால் நீங்கள் சரியான ஒரு விளக்கத்தை, மிகவும் பிரயோசனமான விளக்கத்தை, நாங்கள் எதிர்பார்த்ததை விட மிச்சம் நல்ல விளக்கத்தை நீங்கள் கொடுத்துருந்தீங்க. அதே மாதிரி இங்கே ஸ்டூடெண்ட்ஸை நீங்கள் கூப்பிட்டு சொன்ன உடனேயும் அவங்க எந்த வித ஆயத்தமும் இல்லாமலுக்கு வந்த பிள்ளைகளுக்கு வந்து கிளியராக வந்து எல்லாத்தையும் விளங்கப்படுத்தினாங்க. மிச்சம் சந்தோஷம். நாங்கள் எல்லா அனைவருக்கும் நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நாங்கள் வெளியில் இந்த ஃபீல்ட் விசிட் வந்து நாங்கள் அம்பாறை டிஸ்ட்ரிக்ட்லாம் செய்கிற வழமையாக. இது ஒரு பர்டிகுலர் டிஸ்ட்ரிக்ட் கொண்டு வந்தால் புதுசாக இடம், புது நாலேஜ் பிள்ளைகளுக்கு தெரிஞ்சு கொள்ளணும், புது ஐடியாலாம் தெரியணும் அன்றதுக்காக தான் நிறைய விசிட் பண்ணோம். நிறைய அங்கே இல்லாத கோர்ஸ்லாம் இங்கே இருக்குது. உதாரணத்துக்கு சிஎன்சி இருக்கலாம், அடுத்தது ஏசி மெக்கானிக்கல், அந்த இது இங்கே டெக்னிக்காலஜி மடிவுகளுக்கும் பிடிஎல் மொழிகளுக்கும் வித்தியாசம். அப்போ ரெண்டு மொழியில் எனக்கு அந்த சப்ஜெக்ட் தெரியும்னால அது அப்போ வித்தியாசம் ஐடென்டிஃபை பண்ணுறக்கூடிய இருக்கும். சார் நீங்கள் வந்து நிறைய விஷயங்கள் அதை இந்த சப்ஜெக்டாக இருக்கலாம், வேறு சப்ஜெக்டாக இருக்கலாம், எல்லாம் மிக்ஸ் பண்ணி இந்த ஒரு அந்த கவுன்சிலிங் மாதிரி இந்த இடத்துல பிள்ளைகளுக்கு நல்லா அழகாக சொல்லியிருக்கீங்க.
அந்த வகையில் உங்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். எதிர்காலத்தில் நீங்கள் இன்னும் மேம்பட உங்கள் பிள்ளைகள் வந்து வழிகாட்டியாக இருக்கணும்.
டீச் பண்ணுற அந்த சப்ஜெக்டை தாண்டி இது வேறு சப்ஜெக்டுகளாக இருந்தாலும் அதில் ஒரு அறிவு ஒன்றை பெற்றுக்கொள்ளணுங்கிறதுக்காக வேண்டி தான் நானும் வந்திருந்தேன். அந்த அடிப்படையில் தான் இது சம்பந்தமாக வழங்கப்படுத்தப்பட்ட விடயங்களில் ஓரளவுக்கு எனக்கும் அந்த அறிவு கிடைக்கப்பெற்றது. இது பிள்ளைகளுக்கும் பூரணமான முறையில் கிடைக்கப்பெற்றிருக்கும் என்று நான் நம்புகிறேன். இதனை ஏற்பாடு செய்து தந்ததுக்கு உங்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இப்போ நாங்கள் இங்கே வந்த உடனே எங்களை முதல் இன்முகத்தோட வரவேற்ற இந்த மட்டக்களப்பு மண்ணுக்கு முதல் கண் வணக்கம். அடுத்ததாக வந்து வந்தோட வாயில் காவலர்லேருந்து இங்கே படிக்கிற பிள்ளைகள் வரைக்கும் இன்முகத்தோட எங்களோட நடந்து கொண்டாங்க. இப்போ வந்ததுலேருந்து மேடம் வந்து எங்களை அங்கேருந்து சின்ன பிள்ளைகளை வழி நடத்துகிற மாதிரி வழி நடத்தி கூட்டி வந்தாங்க. கூட்டி வந்து ஒவ்வொரு ஒரு விஷயமா வந்து இந்த பிள்ளைகள் வந்து நல்லா தெளிவாக விளங்கப்படுத்தினாங்க. இப்போ நான் வந்து வேறு ஃபீல்டு, இப்போ இதில் நான் இணைப்பாளராக இருக்கணும் அவங்களுக்கு. ஆனால் வந்து எனக்கு இந்த விஷயங்கள் ஒன்றும் தெரியாது. ஆனால் வந்து இன்றைக்கு பிள்ளைகள் வந்து நல்ல தெளிவாக வந்து விளங்கப்படுத்தினாங்க. அப்போ வந்து இந்த கற்றல் கற்பித்தல் செயற்பாடும் வந்து இந்த வகுப்பறையை பார்த்தோன்னே எனக்கு பிடிச்சிருந்தது. இப்போ வரக்குள்ளே நீங்கள் அவங்களோட நடந்து கொண்ட விதம் ஒரு டோனை வச்சு அவங்க அந்த இதை கண்டுபிடிக்காங்க. அப்போ அப்படியான அந்த பிள்ளைகளோட ஒரு நட்புணர்வோட ஒரு வகுப்பறையை பார்த்த மாதிரி இருந்தது. இப்போ இதே ஃபீல்டில் அவங்க போகிறாங்க. இப்போ இவங்களுக்கு வரக்குள்ளே நம்ம டெக்னிக் காலேஜ் போகிறோம் எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு பயம் ஒன்று இருந்திருக்கும். இப்போ வந்து இவங்களுக்கு இந்த யூனிஃபார்ம் இதெல்லாம் பார்த்த உடனே ஒரு விருப்பம் ஒன்று வந்திருக்கும். எங்களை வரவேற்று எங்களுக்காக இவ்வளோ நேரத்தையும் செலவழித்து ஒரு நல்ல பிரயோசனமான ஒரு செயல்முறை வகுப்பு ஒன்று ஏற்படுத்தினது உங்களுக்கு முதற்க நன்றியை தெரிவித்துக்கிறேன்.
நிலையத்தின் அக்கரைப்பற்று ஆர்.கே.எம் பாடசாலையிலிருந்து வந்து மாணவர்கள் விடைபெறுகின்ற நேரம், ஆசிரியர்களும் விடைபெறுகின்ற நேரம். ஆனால் அவர்கள் என்னத்தை சுமந்து செல்கின்றார்கள் என்ற விடயத்தை அவர்கள் மனதார கூறினார்கள். நான் சொன்னேன், மாணவர்கள் ஏதோ கூறிவிட்டார்கள், ஏதோ கூறிவிட்டார்கள், அவர்கள் பதிந்தார்கள் என்று. இல்லை, அவர்களுக்கு நிறைய பதிந்திருக்கிறது. அவை அந்த வகையில் அழைத்து வந்த ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் திருக்கோயில் வலயக்கல்வி பணிப்பாளருக்கும் அதே போன்று உங்களுடைய கல்லூரியினுடைய அதிபர், பிரதி அதிபர் உட்பட இவங்க அழைத்து வந்த ஆசிரியர்கள், மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் நன்றி தெரிவிப்பதோடு விசேடமாக எமது தொழில்நுட்ப கல்லூரியின் அதிபர் சோமசூரியம், அதே போன்று பகுதி தலைவர் சிவராஜ் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.
சார், பிள்ளைகளுக்கு thank பண்ணிட்டு போகுது.